இன்றைய தலைப்புச் செய்திகள். இசரேலுக்கும் ஹமாஸ் இடையே அமைதி ஒப்பந்தம். இசரேலின் மந்திரி குழுவானது ஹமாஸ் கைதியில் உள்ளவர்களை விடுவிக்கும் ஒப்பந்தத்துடன் அமைதி ஒப்பந்தத்தை ஒப்புதல் அளித்துள்ளது. காசாவில் மனிதாபிமான உதவி. காசாவில் மனிதாபிமான உதவிக்கு அணுகல் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்துள்ளன. அங்கு உணவு, நீர் மற்றும் மருத்துவ உபகரணங்களின் குறைபாடு நிலவுகிறது. யூ தேச அளவிலான போராட்டங்கள். மத்திய கிழக்கு மற்றும் பிற நாடுகளில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. மக்கள் வன்முறைக்கு எதிராகவும் பாலஸ்தீன உரிமைகளுக்காகவும் குரல் எழுப்புகிறார்கள். உயிரிழப்பு மற்றும் சேதம். இரு பக்கங்களிலும் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. காசாவில் உள்ள பொதுமக்கள் மிகுந்த பாதிப்புக்கு உட்பட்டுள்ளனர். அரசியல் முயற்சிகள். பல நாடுகள் நீண்டகால அமைதிக்கான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றன.